யுகாதிஉன் அல்லாஹ் வஹுவ காதிஉஹும் அவர்களை அல்லாஹ் ஏமாத்துவான் அல்லாஹ் என்ன சொல்றா நீங்க எங்களை ஏமாத்துறீங்களா எங்களோட முஸ்பாத்தி பண்றீங்களா உங்களையும் நாங்க ஏமாத்துவோம் தஃப்ஸீர்ல அந்த வார்த்தைக்கு நிறைய எழுதுறாங்க நேரம் போதாது அல்லாஹ் எப்படி ஏமாத்துவான் நீங்கள் எந்த இடத்துல எங்கட எங்கட கையை விட்டுடுவான் அல்லாஹ் ஏமாத்தப்படுவோம் அல்லாஹ் சொல்றான் யுகாதிኡனல்லாஹ் இவர்கள் அல்லாஹ்வை ஏமாத்துறாங்க அல்லாஹும் அவர்களை ஏமாத்துவான் இவர்கள் யாரு واذا قاموا الى الصلاه தொழுகைக்கு வந்தா தொழுகை என்று சொல்லும் பொழுது தொழுகையுடைய அழைப்பு வரும் பொழுது قاموا குஸலா தொழுகையில சோம்பேரிகள் தொழுகையை கணக்கெடுக்க மாட்டார்கள் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள் பாங்கை மதிக்க மாட்டார்கள் வாங்குக்கு பதில் சொல்ல மாட்டார்கள் மார்க்கத்தை கண்ணியப்படுத்த மாட்டார்கள் இல வர மாட்டார்கள் சோம்பரம் எலும்பி வரலா வீட்டில் தொழுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது கதா செய்கிறார்கள் தொழுகையை வீணாக்கிறார்கள் இது முனாஃபுக்கிள் சந்தர்ப்பம் இருந்த தொழுவாங்க சந்தர்ப்பம் இல்லாட்டி தொழுகையை விடுவாங்க இப்ப கொஞ்சம் டயட் இப்ப கொஞ்சம் நேரம் இல்லை கொஞ்சம் பிஸி கொஞ்சம் சீசன் வந்துட்டா தொழுகைக்கு கவனம் இல்ல தொழுகையில பொடி போக்குத்தனம் தொழுகையை மண்ணாக்கி விட்டார்கள் அல்ல சொல்ற முனாஃபிக்களுடைய அடையாளம் இப்ப உறுதி உள்ளவன் போலீஸ்காரனை பத்தி நம்பிக்கை உள்ளவன் போலீசுக்கு பயப்படுவான் அரசாங்கத்துடைய அதிகாரிகளை பற்றிய பயம் உள்ளவன் அதிகாரிக்கு பயப்படுவான் அல்லாட நம்பிக்கை அவனுக்கு இல்ல உள்ளத்துல நிபாத்தனம் நடிப்பு அல்லாஹ் சொல்ற அவர்கள் அல்லாஹுவை ஏமாத்துகிறார்கள் அல்லாஹும் அவர்களை ஏமாத்துவான் இரண்டாவது தன்மை சோம்பெறிகளாக தொழுவார்கள் மூணாவது தன்மை மக்கள் பார்க்கிறதுக்காக செய்வார்கள் அவங்களுக்கு பேர் புகழ் வேணும் தொழுகைக்கு வார அடுத்தவன் பார்க்கிறதுக்காக தொழிகையாளிகள் என்று அடுத்தவர்கள் சொல்லோனம் உம்மாவுக்கும் வாப்பாவுக்கும் பயந்து மகன் பள்ளிக்கு வருகிறான் ஊர் மக்களுக்கு பயந்து அடுத்தவன் பள்ளிக்கு வருகிறான் மசதுடைய நிர்வாகத்துக்கு பயந்து பள்ளிக்கு வருகிறான் ஏன் நிர்வாகத்துக்கு பயம் நோம்பு எங்களுக்கு நோம்புடைய ஏற்பாடுகள் ஒன்றும் நிர்வாகம் செய்ய மாட்டாங்க ஜக்காத்து தரமாட்டாங்க அந்த பட்டியல்ல பேரை போட்டு பள்ளிக்கு போகணும் வருவனும் தொழுகையாளிகள் என்று அடையாளத்தோடு இருக்கணும் அமல் செய்வார்கள் அந்த விட்டு மல்ல என்னையும் பாதுகாப்பான உங்களையும் பாதுகாப்பான அடுத்தவன் பார்க்கிறதுக்காக செய்வார்கள் நாலாவது சொல்றான்

ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நன்மை எழுதக்கூடாது மீசான கனமாக்கும் ஒரு சுபஹால்லா சொல்றதுக்கு நேரம் இல்லை ஒரு லா இ லா சொல்றதுக்கு நேரம் இல்லை குர்வானை அடுத்து ஓதுறதுக்கு நேரம் இல்லை இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நாள் சூரத்துல் காஃப ஓதுறது முக்கியமான சுன்னா இந்த மஸ்ஜிதியில இருக்கிற உங்கள்ட்ட கேட்கிறேன் நீங்க உங்கள் உள்ளத்துல கைய வச்சு கேட்டு பாருங்கோ இன்றைக்கு சூரத்துல் காஃபு ஓதினேனா இல்லையா குர்வான்ல எத்தனை பக்கத்து ஓதினங்க

இந்த தன்மை இருக்கும் முண்டா நாங்க ஈமானில் உறுதிப்பாடு இல்லாதவர்கள் ஈமானில் உறுதிப்பாடு இல்லாட்டி நிபாத்தனம் எனக்கிட்ட விட்டது.